Hi friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது லோட்டஸ். நம்ம தோட்டத்தில் என்னென்ன பூத்து இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதோடு நான் இதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுத்தேன்னு நிறைய பேர் கேட்குறாங்க வாட்ஸ்அப்பில், அதை பற்றியும் சொல்லணும். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஒயிட் மிராக்கிள். எவ்வளோ பெரிய பூவாக பூத்துருக்கு பாருங்கள். ரெண்டு பூ ஒன்றா பூத்துருக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்தது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்து பூ பூத்துருக்குன்ட்டு. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் சும்மா வெறும் கவுடங் மேன்யூரும் மண் மட்டும்தான் கொடுத்தேன். இது பாருங்கள், அருணிமா. அருணிமா வந்து ஒரு six and half feet height போயிருக்கும். ஆறு அடியில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஹைட்டில் போய் பூத்துரு மொட்டு வந்திருக்குன்ட்டு. இன்னும் பூக்கல. பட் இங்கே ஒன்று இருக்குது. இதுவும் வந்து அருணிமா தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. பட் லோட்டஸ் வந்து வளர்க்கணும் எனக்கு ஒரு கனவுன்னு சொல்கிற நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்ல வெரைட்டி அருணிமாலாம். பட் டியூபரே எடுக்க முடியறதில்ல, அவ்வளோ பூ பூத்துட்டே இருக்குது. ஒயிட் மிராக்களும் இது வந்து ஒரு அஞ்சாவது பூ ஆகும். இது ஒரு நாலு அஞ்சாவது பூ அப்படின்னு இருக்கும். அடுத்து இது பார்க்குறது கிவி. கிவி நான் லாஸ்ட் வீக் சேல் போஸ்ட்டில் போட்டேன். நிறைய பேர் வந்து சூப்பராக அது வந்து கேட்டு வாங்கிட்டீங்க. ரொம்ப thanks அதுக்கு. இதில் இன்னொரு டப்பில் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து நல்லா பூத்த பூக்கிற வெரைட்டி தான் பாருங்கள். இந்த ஸ்டெம் காஞ்சி போன மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் பூ வந்து கட் பண்ணுறது, கட் பண்ணி எடுத்துருவோம். கிவியோ கிவியும் வந்து நம்ம சூப்பராக பூத்துட்ருக்கு. இது பக்கத்து தொட்டியில் கிவி எடுத்துட்டு அப்படியே மறுபடியும் அப்படியே ரீபாட் பண்ணியிருக்கேன். ரீபாட் பண்ணுறதுக்கு அதை பற்றியும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த டப்பை பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்ட்டு. ஒரே ஒரு டியூபர் தான் வச்சேன். பட் இப்போ எப்படி இருக்குன்ட்டு நம்ம குளத்துல இருக்கும் பாருங்கள், அப்படி இருக்குது. நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. எவ்வளோ ஸ்டாண்டிங் லீஃப் இருக்குது பாருங்கள். இது கூடவே வந்து பூ வந்தது தான். இது பிங்க் மிஸ்ட்டு. இதுவும் நிறைய பூ பூத்துட்ருக்கிற ஒரு வெரைட்டி. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பூக்கிறது எதுவோ அது மட்டும்தான் பார்த்து வச்சு வளர்த்துட்ருக்கிறது. இது தம்மோட டியூபர் கொஞ்சம் க்ரோத் டிப் உடஞ்சது, அதை நான் வச்சுருக்கேன். எம் பேபே வந்து பவுல் வெரைட்டின்னு சொன்னாங்க. ஆனால் எம் பேபே வந்து இதுவே ரெண்டடி ஹைட்டுக்கு வந்திருக்கு. நல்ல ஹைட்டில் வந்து பூ வந்திருக்கு. அப்புறம் இது கர்ணா. கர்ணா பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் போயிருக்குன்னுட்டு. பூ பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக விரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம விரித்து விடலாம். நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே அதுவாக விரிஞ்சு வந்ததுன்னா ஒரு ரெண்டு நாள் பூ இருக்கும், அப்புறம் கொட்டிடும். இப்போ நம்ம விரித்து விட்டோங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கர்ணா வந்து ட்ராபிக்கல்லாக இல்லை என்னன்னு தெரியல, பட்டு எனக்கு வந்து பூ பூத்துட்டே இருக்குது கர்ணாவில்.
ரெண்டு டப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு டப்லேயும் மாற்றி மாற்றி நமக்கு பூ இருந்துகிட்டே இருக்குது. அதாவது லோட்டஸ் வந்து எனக்கு ஒரு இப்போ ஒரு ஃபைவ் மந்த்ஸாக வந்து பூஜைக்கு டெய்லியும் பூ இருந்துகிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு லோட்டஸ் வந்து பூ பூத்துட்டே இருக்குது. கர்ணாலாம் பார்த்திங்கன்னா பூத்துட்டே இருக்கிற ஒரு வெரைட்டியாக இருக்குது. பாருங்கள், இந்த பூ எவ்வளோ அழகாக எவ்வளோ ஹைட்டில் போயிட்டு பூத்துருக்குன்னிட்டு. அதுக்கு பக்கம் ஒரு ஸ்டெம் கூட இருக்குது பார்த்திங்களா, அது கட் பண்ணது. கீழே ஒரு ஸ்டெம்மு, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஸ்டெம் இருக்குது. அப்புறம் பாருங்கள், இது அடுத்த மொட்டு, அதுக்கு அடுத்து பூக்கக்கூடிய மொட்டு அது. இந்த மாதிரி கர்ணால பொறுத்த வரைக்கும் சூப்பராக பூத்துட்ருக்கிற வெரைட்டியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கர்ணா. பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு, ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் போயிருக்குன்ட்டு. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கவுடங் மேன்யூர், அதாவது போன் மீல் போடலாமா முட்டையோட ஓடு போடலாமா அப்படின்ட்டு நானும் ஃபஸ்ட்டு முட்டையோட ஓடு போன் மீல் எல்லாமே போட்டு வச்சேன். ஆனால் மண் வந்து நல்ல மண்ணாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து செடி நல்லா வளர்ந்து வருது. இது வந்து க்ரீன் பிஸ்தா, க்ரீன் பிஸ்தா பாருங்கள், தில்லன் மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் ஹைட்டில் வந்திருக்கு, தில்லனை விட கொஞ்சம் ஹைட்டாக வந்திருக்கு. ஒயிட் லோட்டஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு ஸ்டெம் இருக்குது பார்த்தீங்களா, இது பூ கட் பண்ணிட்டது. அடுத்த மொட்டு இங்கே இருக்குது. சூப்பராக இது பூத்துட்டே இருக்குது. அதுக்கு கீழே கூட ஒரு பூ உதிர்ந்து போயிருக்கிற ஸ்டெம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இது பிங்க் மிஸ்ட்டு, பிங்க் மிஸ்ட் பாருங்கள் எத்தனை மொட்டு கட் பண்ணியிருக்குன்னுட்டு. அப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா, டியூபர் எடுத்துகிட்டு இந்த டப்பில் ஃபஸ்ட்டு நான் பிளான்ட் பண்ணியிருந்தேன். டியூபர் எடுத்துகிட்டு சைடில் கை வச்சு நம்ம எடுத்துடணும். உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், அதை நான் வீடியோவாக எடுத்து நான் போடுறேன். அதை எப்படி டியூபர் எடுக்கிறது, எப்படி மறுபடியும் அதே தொட்டியில் நம்ம பிளான்ட் பண்ணுறது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து லக்ஷ்மி, லக்ஷ்மியில் டியூபர் எடுத்துகிட்டு அப்படியே நான் அந்த ரன்னர் மட்டும் நட்டு விட்டேன் பாருங்கள். இன்னொரு மொட்டு வந்திருக்கு. இங்கே ஒரு லக்ஷ்மியோட டப்பு தான். இதில் இதுக்கு முன்னாடி பூ பறிச்சிட்டுது, பெரிய பூவாக விட்டுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டியூபர் எடுத்துகிட்டு ரன்னர் தான் அழுத்தி விட்டேன். அதுலேயே பார்த்திங்கன்னா சூப்பராக பூ பூத்துட்ருக்கு. ஸோ அது எப்படி இப்போ பண்ணணும், அது எப்படி பிளான்ட் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். இதுவும் லக்ஷ்மி தான். சூப்பராக நமக்கு பூ வந்துகிட்டே இருக்குது. அடுத்து இங்கே வந்து பர்பிள் கொலராட்டா, இது எஸ் ஒன். எஸ் ஒன்னும் அதே மாதிரி தான். சும்மா டியூபர்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அழுத்தி விட்டது பாருங்கள். அதில் மொட்டு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னுட்டு. கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஒரு டப்பில் இருந்து டியூபர் எடுத்து இன்னொரு டப்பில் வந்து ஃப்ரெஷ் டியூபரை நட்டு வச்சுட்டு அந்த ரன்னரே வந்து பழைய டப்பு நீங்கள் வளர்த்துட்ருக்கிற அந்த டப்லேயே அழுத்தி விட்டிங்கன்னா சூப்பராக வளர்ந்து வருது. ஏன்னா சின்ன சின்ன க்ரோத் டிப்பு, சின்ன சின்ன ரன்னர்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறது வேஸ்ட்டாக தான் போகுது. அதை அப்படியே டப்பில் அழுத்தி விட்டுட்டோம்னா நல்லா வளருது. பாருங்க பாருங்கள், இதெல்லாமே வந்து அப்படி வச்ச செடி தான். மொட்டு பார்த்திங்களா? எஸ் ஒன் இது பாருங்கள், நாலு மொட்டு இருக்குது. அப்புறம் பாருங்கள், இங்கே நிறைய பறிச்சிட்ருக்கு பாருங்கள், இங்கெல்லாம் நிறைய மொட்டு பறிச்சிருக்கு. அடுத்து வாங்க ரெண்டு மொட்டு இருக்குது. ஸோ சூப்பராக பூ பூத்துட்டே இருக்குது. அது பார்த்திங்கன்னா நமக்கு வீடியோ பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா ஒரு ஆள் எடுக்கணும் வீடியோ, இன்னொரு ஆள் வந்து டியூபர் எடுத்துகிட்டு அது வந்து ரன்னரை வந்து மறுபடியும் எப்படி நடுறதுன்னு காட்டணும். அப்புறம் இப்போ பார்க்குறது இதுவும் அருணிமா தான். அருணிமாவோட டியூபர் எடுத்துகிட்டு நட்டு வச்சது தான், அப்படியே நட்டு வச்சேன். இது ஹல்க்கு. ஹல்க்லேயும் நான் டியூபர் எடுத்துகிட்டு வெறும் ரன்னர் தான் நட்டு வச்சேன். ஹல்க்கும் நமக்கு மொட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ரன்னர்லேருந்து ரெண்டு மொட்டு இங்கே இருக்குது, இன்னொரு மொட்டு பாருங்கள் இங்கே வந்திருக்கு. அடுத்தடுத்து மொட்டுன்றது வந்துகிட்டே இருக்கும். அடுத்து பார்க்குறது திலன். இதோட லீஃப் பாருங்கள், எவ்வளோ பெரிய லீஃபாக வந்திருக்கு. ஆக்சுவலி இதுக்கு நான் ஒன்றுமே கொடுக்கல, கவுடங் மேன்யூரும் மண் அவ்வளோதான். டிஏபி கூட இதுக்கு ஒரு டைம் வச்சதோடு சரி, வச்சு ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆகுது, இன்னும் பூ பூத்துட்டே இருக்குது. அப்புறம் இது திலன். திலன் வந்து விரித்து விடுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, ஏன்னா எத்தனை பூ விரித்து விட்டுட்டே இருக்கிறோம் அப்படின்ட்டு. அடுத்த இது வந்து ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாவும் அதே மாதிரி தான், டியூபர் எடுத்துகிட்டு ரன்னர் மட்டும் அதே தொட்டியில் அழுத்தி விட்டுட்டு இருந்தேன். அதுவும் நல்லா மொட்டு வர விட ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், இங்கே கூட ஒரு மொட்டு இருக்குது. சூப்பராக நமக்கு வளர்ந்து வந்துட்டுருக்கு. பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு நல்லா வந்து பூக்கக்கூடிய வெரைட்டி ஐஸ்வர்யாவும். ஐஸ்வர்யா டியூபர்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கே கிடைச்சாலும், இன்றைக்கி நான் சொல்கிறேன் இல்லைங்களா வீடியோவில், இது இந்த டியூபர்ஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. சூப்பராக வளரும் இந்த செடி எல்லாமே, நல்லா பூ பூக்கக்கூடிய வெரைட்டி தான். அடுத்து ஸ்னோபால் அப்படின்ற வெரைட்டி ஸ்டார் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப ஷார்ப் ஷார்ப்பாக அந்த பெட்டல்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப அழகான வெரைட்டி, பவுல் வெரைட்டி தான். பவுல் அப்படின்னா மைக்ரோ பவுல் இல்லை, பவுல் வெரைட்டி. அடுத்து இது பார்க்குறது பிங்க் க்ளவுடு. இது பார்த்துட்டு நிறைய பேர் கேட்பாங்க, ஏன்னா இது டியூபரே ஃபார்ம் ஆகாது, ரன்னர் கிடைச்சா கூட நான் கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டா ரன்னரும் கிடைக்கல எனக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்கும் லோட்டஸில். இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி. பாருங்கள், இது அடுத்த ஒரு டப்பில் இருக்கிறது. இதுக்கு வந்து டிஏபியே நான் இன்னும் கொடுக்கல, வெறும் கவுடங் மேன்யூரும் மண் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். போன் மீலும் முட்டையோட ஓடும் தேவையே இல்லை, லோட்டஸ்க்கு வேண்டவே வேண்டாம். உங்கள்கிட்ட இல்லைன்னா ஃபீல் பண்ணாதீங்க. லோட்டஸ் டியூபர் இருந்தது அப்படின்னா கவுடங் மேன்யூரும் மண்ணும் மட்டும் எப்படி போ போட்டு பிளான் பண்ணுறதுன்னு நம்ம சேனல்லே இருக்குது. அதை பார்த்துட்டு டிஏபி கூட போடலாம். டிஏபி வந்து டிஏபியும் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பூ நல்லா தான் பூக்குது. Thank you thank you for வாட்சிங்.